ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சஷ்டி விரதத்தை வந்து தவற விட்டவர்கள் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு சில நாட்களுக்கு முன்பு தான் வந்து இந்த சஷ்டி விரதமானது வந்து நிறைவடைந்திருக்கிறது. கந்த சஷ்டி விரதம் என்பது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபாவளி முடிந்து வரக்கூடிய அந்த ஆறு நாட்கள் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வந்து ஒரு சில பேரால் வந்து அந்த விரதத்தை வந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. விரதம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்களும் நினைச்சிருப்பீங்க. ஆனால் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சூழலும் காலமும் வந்து நேரமும் அந்த விரதத்தை வந்து இருக்க விடாமல் வந்து தடுத்திருக்கும். பரவாயில்லை, நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். சஷ்டி விரத நாட்களில் முருகனிடம் நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்து வழிபட வேண்டும் என்று நினைத்தீர்களோ, சஷ்டி விரதத்தால் வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து எந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைத்தீர்களோ அதை வந்து நிறைவேற்றி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பின் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை வந்து மேற்கொண்டாலும் உங்களுக்கு வந்து சஷ்டி விரதம் இருந்த பலன் வந்து கிடைக்கும். சஷ்டி விரதம் என்பது வந்து வருடத்துல வந்து ஒரு முறை வரக்கூடிய ஒரு வழிபாடு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா வருடம் முழுவதும் தான் நமக்கு கஷ்டம் இருக்கிறது. ஆகவே வந்து கஷ்டம் இருக்கும்போது முருகனை வந்து இந்த முறைப்படி வழிபாடு செய்தாலும் நல்ல பலன் வந்து நிச்சயம் இருக்கிறது. இதை துவங்க ஒரு நல்ல நாளை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று தான் துவங்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. நீங்கள் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை எப்படி துவங்கினாலும் வந்து தவறு இல்லை. முதல்ல வந்து பூஜை அறையில் வந்து ஒரு மணப்பலகையை வந்து போட்டு அந்த மணப்பலகையில் வந்து அரிசியால் வந்து அருங்கோண சக்கரம் வரையுங்கள். அதாவது ஸ்டார் கோலம் வரைந்து விட்டு அதற்கு நடுவே வந்து சரவண பவ என்று எழுதிவிடுங்கள். ஆறு முனைகளிலும் வந்து ஆறு விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி வந்து திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். இது வந்து சரவண பவ மந்திரத்திற்கான வந்து ஆறு விளக்கு. கோலத்தில் நடுவில் வந்து ஒரு இடம் இந்த கோலத்தில் வந்து காலியாக இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு அகல் விளக்கு வையுங்கள். உங்களுக்கு வந்து கோரிக்கையை சொல்லி அந்த விளக்கை ஏற்றி வைத்து விடுங்கள். ஏதோ ஒரு வேண்டுதலுக்காகத்தான் முருகனை வந்து வழிபாடு செய்கின்றோம். அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறுவதற்கு அந்த விளக்கு தான் இவ்வளவுதான். பூஜை அறையில் வந்து முருகரின் வந்து திருவுருவப்படம் அல்லது வேறு எது இருந்தாலும் அதற்காக வந்து அலங்க அதற்கு வந்து அலங்காரங்கள் வந்து அபிஷேகங்கள் வந்து எல்லாம் செய்து முடித்து விடுங்கள். தினமும் வந்து முருகருக்கு வந்து பூஜை செய்து வர வேண்டும். தொடர்ந்து வந்து ஒன்பது நாள் பதினோரு நாள் உங்களுடைய விருப்பம்தான். எத்தனை நாள் வழிபாட்ட வேண்டும் என்றாலும் வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் தினம் வந்து காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக உங்களுடைய வீட்டில் வந்து இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ள வேண்டும். ஒரு நாள் வந்து அந்த மரப்பலகையில் அரிசியில் வந்து நட்சத்திர கோலம் போட்டு விட்டால் போதும். அதை வந்து தினமும் வந்து கலைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. விரதம் இருக்கக்கூடிய ஒன்பது நாட்களும் வந்து அதே கோலத்தில் வந்து அதே மண் அகல் விளக்கில் வந்து புதுசாக வந்து நெய் விட்டு புதுசாக வந்து பஞ்சுத்திரி போட்டு வந்து விளக்கேற்றி வேண்டுதலை வந்து முருகப்பெருமானிடம் வந்து வைக்கலாம். முருகனுக்கு வந்து ஒரு நெய்வேத்தியம் வைத்து உங்களால் முடிந்த முருகன் மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். முருகன் பாடலை வந்து படியுங்கள். இல்லை என்று சொன்னால் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து சொல்லி கைப்புற ஆராத்தி வந்து காண்பித்து வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதிகாலை வந்து சூரிய உதயத்திற்கு முன் வந்து இந்த வழிபாட்டை வந்து முடித்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் எப்போதும் வந்து எடுத்து கொள்ளக்கூடிய அந்த சைவ உணவை வந்து நீங்கள் சாப்பிடலாம், தவறே கிடையாது. இடைவிடாமல் வந்து ஒன்பது நாள் வந்து இந்த வழிபாட்டை வந்து ஒரே ஒரு கோரிக்கையை வைத்து செய்தால் நிச்சயம் வந்து அந்த கோரிக்கையானது வந்து நிறைவேறும் என்பது வந்து நம்பிக்கையாக இருக்கிறது. சஷ்டி விரதத்தை வந்து தவற விட்டவர்கள் இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் வந்து முருகப்பெருமான் நீங்கள் கேட்ட வரத்தை வந்து மறக்காமல் வந்து கொடுத்து விடுவார் அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். சரி, விரதம் முடிந்த பிறகு வந்து அரிசியில வந்து ஸ்டார் கோலம் வரைந்து வைத்திருக்கிறோமே, அதை வந்து நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அரிசியெல்லாம் வந்து எடுத்து சுத்தமாக கழுவி தண்ணீரில் வந்து ஊற வைத்து வெல்லம் சேர்த்து வந்து பசுமாட்டிற்கு வந்து கொடுக்கலாம். முடியுமென்றால் வந்து அதை வந்து பொங்கலாக சமைத்து நம்மளும் வந்து சாப்பிடலாம். பச்சரிசியை வந்து பயன்படுத்தி அந்த கோலத்தை வந்து வரைந்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டை வந்து இன்று தான் வந்து செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு வந்து எப்போ கஷ்டம் வருதோ, எப்போ வந்து வாழ்க்கையில் வந்து இக்கட்டான சூழ்நிலை வருதோ அப்போது வந்து கடைப்பிடித்தாலே முருகன் உங்களுக்கான அருள் வந்து ஆசியை வந்து கொடுத்து விடுவார். இந்த எளிமையான ஆன்மீகம் சொல்லும் இந்த பரிகாரத்தை நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து பின்பற்றி வந்து பயன்பெறுங்க அப்படின்னு சொல்லி நானும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.